சாய்ராம், இன்னைக்கு வந்து நம்ம seven cup cake பண்ண போறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு வந்து ஒரு கப்பு, நெய் வந்து ஒரு கப்பு, பால் ஒரு கப், தேங்காய் வந்து ஒரு கப், சர்க்கரை வந்து மூணு கப். கடலை மாவை வந்து பச்சை வாசனை போகிற வரை நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றொன்னா சேர்க்க வேண்டியதுதான். நம்ம முதல்ல பால் பால் நெய், நெய், தேங்காய், சர்க்கரை எல்லாத்தையும் ஒன்றாகவே போட்டு நம்ம கலந்துக்கணும். கலந்து கைவிடாம நல்லா கெட்டியா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இது எல்லா எல்லா பொருளையும் நான் போட்டேன். போட்டுட்டு கைவிடாம நம்ம வந்து கிளறிண்டே இருக்கணும்.
இப்போ இதுக்கு பால், பச்சை பால் தான் காய்ச்சின பால் கலக்கணுமா, சேர்க்கணுமா அதை?
பச்சை பாலும் சேர்த்துக்கலாம், காய்ச்சின பாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அது கொதிக்க தானே போகிறது, எல்லாமே சேர்ந்து வரும்போது அது வந்து நமக்கு ஒன்றும் அது தெரியாது.
இப்போ இது வந்து நான்ஸ்டிக்ல நீங்க பண்றீங்க, அப்போ இலுப்பு சட்டிலையும் பண்ணலாமா, இல்லை எந்த மாதிரி இலுப்பு சட்டியில பண்ணா நல்லா இருக்கும்?
எதில் வேணாலும் பண்ணலாம். இன்னைக்கு நான் நான்ஸ்டிக்கில் பண்ணுறேன். நம்ம வந்து எந்த இலுப்பச்சட்டியில் வேணாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த ட்ரேல வந்து நான் வந்து நெய் தடவி வச்சிருக்கேன். இதுக்கு கிண்டி கெட்டியானோடனே கிண்டி இதில் போட்டு நம்ம பீஸ் போட்டுக்கணும். இந்த மாதிரி வந்து கெட்டி ஆகிட்டே வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்படி கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா நம்மளுக்கு வரும். சுருண்டு வர்றச்சே வந்து நம்ம கொட்டணும். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதில் தான் வந்து எல்லாமே அளந்துக்கணும். கடலை மாவு ஒரு கப்பு, ஒரு டம்ளர் ஒரு கப்பு, எதில் அளக்குறீங்களோ அதே சேம் அதே கப்பில் வந்து தேங்காய், பால், நெய், சர்க்கரை மட்டும் மூணு கப்பு போட்டுக்கணும். அதுதான் என்னோட அளவு.
இதுக்கு வந்து கேசரி பவுடர் மாதிரி கலர் பொடி போடுவாங்க இல்லையா, அது மாதிரி போடலாமா, இல்லை இப்படியே பண்ணா நல்லா இருக்குமா?
இல்லை, கலர் பொடியெல்லாம் வந்து போடக்கூடாது. ஆல்ரெடி நம்ம கடலை மாவே வந்து மஞ்சள் கலரில் தானே இருக்குது இல்லையா? அதனால வந்து கலர் பொடியெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி கெட்டி பதமாக நம்ம போட்டது எல்லாம் வற்றி இந்த மாதிரி கெட்டியாக வந்து வந்துட்டுருக்கும் நமக்கு. இது வந்து நல்லா சுருண்டு வரும்பொழுது நம்ம வந்து தட்டில் வந்து கொட்டிடலாம். இந்த மாதிரி லைட்டாக அப்படி பூத்து பூத்து வர்ற மாதிரி வரும். இந்த பதம் வர்றது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ஒட்டாமல் அப்படி பாத்திரத்துலேருந்து ஒட்டாமல் அப்படி வரணும். வரச்சே இந்த அந்த மாதிரி பூத்து வர்ற மாதிரி வர்றதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்து நம்ம வந்து கொட்டிடலாம்.
இந்த மாதிரி கெட்டியாக வந்துடுது. எல்லாம் கெட்டி பதம் வந்தாச்சு. இப்போ வந்து இந்த நேரம் நம்ம வந்து தட்டில் கொட்டிடலாம்.
இது மட்டன் இது மட்டன் தட்டணும் இல்லையா?
ஆமாம், அந்த கரண்டி வச்சு லைட்டாக அப்படி ஆறின உடனே நம்ம பீஸ் போடணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம வந்து பீஸ் போடணும்.
இப்போ அந்த கரண்டிலையும் நெய் தடவிக்கணும் இல்லையா?
ஆ பின்னாடி லைட்டாக நெய் தடை, இந்த இடத்துல நெய் தடவின்ட்டு அப்படி வச்சு சமமாக சமப்படுத்தி விட்டுறணும்.
ஓ.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஆறின உடனே நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துடலாம். நம்ம பீஸ் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொஞ்சம் ஆறினோடனே கொஞ்சம் சூடு இருக்கணும். அந்த மாதிரி பீஸ் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். சாய்ராம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எங்களோட சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.